இதுக்கு தான் இம்புட்டு அக்க போறா அப்படிங்கிற மாதிரி தான் மால்தீவோட நிலைமை ஆயிடுச்சு. ஏன்னா இந்திய வீரர்களை வெளியேற்றினதுக்கப்புறம் அந்த விமானங்களை ஓட்ட ஆள் இல்லை அப்படின்ட்டு இருக்காங்க. சரி, விமானங்களை ஓட்ட ஆள் இல்லாமல் ஏன்டா வெளியேற்றுனீங்க அப்படிங்கிற கேள்விக்கு, அதாவது பயிற்சியில தான் இருந்தாங்க, பயிற்சி தொடர்ந்து பல்வேறு விஷயங்களால தடைப்பட்டுச்சு, இப்ப இருக்கிற ஆட்களால விமானங்களை இயக்க முடியலை அப்படிங்கிறதான். சரி, யாரால் தான் இயக்க முடியும்? இந்திய விமானிகளால தான் இயக்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னா வெளியில இருந்து ஆட்கள் கூட்டிட்டு வரணும். அதுக்கு இந்தியா ஒத்துக்குமா? ஒத்துக்காது. சரி, நார்மலா சிவிலியன் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய விமானிகளை வச்சு ஓட்டலாம், அதுவும் அவர்கள் வந்து இங்க மால்தீவ்ல உள்ள பிரஜைகளுக்கு ட்ரைனிங் கொடுத்து அதுக்கப்புறம் ஓட்டலாம் அப்படிங்கிற திட்டமும் எங்ககிட்ட இருக்குன்னு இருக்காங்க. இந்த திட்டத்தையும் பேப்பர்ல எழுதி குப்பைத்தொட்டியில போட்டுடலாம். காரணம், இதுக்கும் வாய்ப்பே கிடையாது. காரணம், மால்தீவ் நிலப்பரப்பு அந்த மாதிரி வரவன் போறவன்லாம் விமானத்தை எடுத்து ஓட்டிட முடியாது. அதுக்குன்னு தனியான ஸ்கில் தேவைப்படும். முழுக்க முழுக்க இராணுவத்தால மட்டும்தான் இயக்க முடியும். அதனால இந்த வேலைக்கும் வாய்ப்பே இல்லை. சரி, எஜமானர் சீனா ஆள் அனுப்பிச்சு வச்சுட்டா, சீனா ஆள் அனுப்பிச்சு வச்சா இந்தியா உத உதன்னு உதைக்கும். விமானத்தை மட்டும் திருப்பி எடுத்துக்க மாட்டோம், மொத்த மால்தீவையும் திருப்பி எடுத்துக்குவோம். அப்ப என்னதான் வழி? இப்பதான் மெல்ல மெல்ல கதற ஆரம்பிச்சிருக்காங்க. இனி வரும் நாட்கள்ல காலில் விழுகிறத தவிர மால்தீவுக்கு, மால்தீவ் ஏற்கனவே காலில் விழுந்துருச்சு, இனி இந்த விவகாரத்துக்கும் காலில் விழுகணும் அப்படிங்கிறதா. அந்த காலில் விழுகிறது அவங்களுக்கு இப்போ பிரச்சனையே இல்லை. ஏன் அப்படின்னா ஏற்கனவே டூரிசத்துக்காக காலில் விழுந்து தான் கிடக்கிறார்கள். எப்படியாச்சும் டூரிசத்தை கொண்டு வந்துடணும், அதாவது இந்தியர்களை மீண்டும் மால்தீவுக்குள்ள கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறதா முழு முயற்சி. அந்த முழு முயற்சிக்கு அடிஷ்னலா மைலேஜ் எடுக்கிற மாதிரி தான் இந்த விவகாரம். ஆமா, நாங்களாம் தோத்துட்டோம் அப்படின்னு சொல்றது. ஆனா எதுவுமே வேலையாகாது. அவ்வளவு சீக்கிரம் மால்தீவுக்கு இந்தியா கரிசனம் காட்டாது, இந்தியர்களும் காட்ட போறதே கிடையாது. மொய்சு போய் அதுக்கப்புறம் ஒரு கவர்மெண்ட் வந்து அந்த கவர்மெண்ட் இனிமே ஸ்டேபிளா இருக்கும். சீன அடிமைகளுக்கோ சீன கூஜாக்களுக்கோ மால்தீவ்ல பெருசா வேலையே கிடையாதுங்கிற ஒரு நிலைமை வந்தா மட்டும்தான் கொஞ்சமாச்சும் கவர்மெண்ட் கணசரை காட்டும். அதே சமயம் இந்த டூரிசம் அப்படிங்கிறத மால்தீவ் மறந்து போயிடலாம். காரணம், காலம் கடந்து போச்சு. நம்ம லட்சத்தீவை பல மடங்கு உயர்த்திக்கிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்ச நாள்ல உலகத்துல மற்ற பகுதிகளில் இருந்து மால்தீவ் வந்தாங்கல்ல, அவங்க கூட வரமாட்டாங்க. அப்படியே லட்சத்தீவுக்கு you turn போட விட்டுருவோம். அதனால மால்தீவ் தவறான நேரத்துல தவறான முடிவு. இந்த தவறான முடிவு ரொம்ப காலம் கழிச்சு குளோபல் வார்மிங்ல மால்தீவ்லாம் முழுகி போயிரும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி முழுகி போகும்போது என்ன எஃபெக்டோ அதை இப்பவே காட்ட ஆரம்பிச்சிருச்சு. காரணம் ஒன்னே ஒண்ணுதான், தவறான நேரத்துல தவறான முடிவு. ஆனா இதை எல்லா பயலுகளும் செய்கிறாங்க, செஞ்சுட்டு மண்ணை கவ்வுறாங்க. தொடர்ந்து புத்தி வந்த பாடு இல்லை. காரணம் சீனா போடுற காசு. அந்த மாதிரி விலை போற தலைவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய நாடு எல்லாமே உருப்படவே உருப்படாது. அது உலகத்துல எந்த கண்டத்துல இருந்தாலும் சரி, ஐரோப்பால இருந்தாலும் சரி, ஆசியால இருந்தாலும் சரி, ரிசல்ட் ஒண்ணுதான். ஜெலன்ஸ்கி ஆகட்டும், மொய்சு ஆகட்டும், தேர்ந்தெடுத்த பாவத்துக்கு அந்த மக்கள் தான் அனுபவிக்கணும்.